ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆடி மாதம்னாவே ஸ்பெஷல் கூழ் தாங்க. இப்போ நம்ம வீட்டில் கூழ் ஊற்ற போகிறாங்க. ஸோ அதனால் கூழ் பானை வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. கொழுக்கட்டை வெந்துட்டுருக்கு பாருங்கள். சுட சுட ஆவரி வர வர கொழுக்கட்டை வெந்துட்டுருக்கு. கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சுங்க, இறக்கி வைக்கணும். அப்புறம் முருங்கைக்கீரை செஞ்சுருக்காங்க. முருங்கைக்கீரை வந்து நம்ம மரத்தில் இருந்து கட் பண்ண கீரை தான் வந்து அழகாக வேர்க்கடலெல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்க சாதமும் அதுக்கு தேவையான குழம்பு வந்து கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு வச்சுருக்காங்க. கத்திரிக்காய் குழம்பு தாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டுன்னு. நெக்ஸ்ட்டு வந்து கூழுக்கு தேவையான வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கூழ் மேலே வந்து அப்படியே தூவி அதுக்கு மேலே தயிர் போட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணும். அதுக்காக தான் பாருங்கள் கூழ் பானைக்கு தேவையான வெங்காயம்லாம் கட் பண்ணி தூவியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தயிர், அதுக்கு மேலே வந்து தயிர் ஊற்றுவோங்க. தயிர் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த தயிர் தான். வீட்டில் யாரும் அவ்வளோ லைக் பண்ணி தயிர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் பேக்கெட் தயிர் தான் வாங்கிட்டு வந்து ஊற்றிருக்கு. தயிர் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த கூழ் பானைக்கு வந்து வேப்பிலை வந்து கட்டி அதை சுற்றி கட்டி விடணும், குங்குமஞ்சா வைக்கணும். ஸோ இதுதான் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டையும் இறக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கொழுக்கட்டை ஆவரி பறக்க பறக்க ரெடி தான். அப்புறம் கூழ் பானையும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வெங்காயம், தயிர், மாங்காய்லாம் போட்டு சூப்பராக கூழ் ரெடி ஆகிடுச்சு. ரெடி பண்ணி வச்சாச்சு. கரகம் ஊர்வலம் வந்துட்டுருக்குங்க. கரகம் ஊர்வலம் போன பிறகு நெக்ஸ்ட்டு எல்லா ஜனங்களும் வந்து கூழ் எடுத்துகிட்டு போய் கோவிலாண்ட கொப்பரை வச்சுருப்பாங்க, அதில் ஊற்றிட்டு வந்துடுவாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இன்பஸ்ரீ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பை பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்லேயும் ஆடி மாதம் ஆனால் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவீங்களான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.